தமிழர்களின் வரலாற்றை எப்படியெல்லாம் அழிக்கிறார்கள். ஆனால் உண்மைகள் உறங்கப் போவதில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தில் இந்தியாவின் ஹரியானாவில் ராக்கிஹாரியில் முப்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கதிரியக்க கால கணிப்பின் மூலம் நாலாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த டிஎன்ஏயை ஒப்பிட்டு பார்த்தபோது ஆரியரோடு பொருந்தவில்லை. அதுவே இன்றைய தமிழகத்தில் வாழும் ஒரு பழங்குடி மக்களின் டிஎன்ஏ உடன் சேர்ந்தது. அந்த பழங்குடியினர் யார் தெரியுமா? வீடியோவை லைக் செய்துவிட்டு வீடியோவை நிறுத்திவிட்டு தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள். Sutharsan Vlog-ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த பழங்குடியினர் தான் இருளர்கள். இவர்கள் தமிழ்நாட்டின் நீலகிரி மலைத்தொடரிலும் கேரளத்திலும் வசிக்கும் பழங்குடியினர் ஆவர். காடுகளை சார்ந்த வாழ்க்கை, பாம்பு பிடிப்பு, மூலிகை அறிவு இவை எல்லாம் இன்றும் தொடரும் அவர்களின் பாரம்பரியம். அதாவது இந்த இருளர் சமூகத்தினர்தான் இந்த மண் மீது வாழ்ந்த முதன்மையான நம் முன்னோர்கள். வரலாறு புத்தகங்களில் காணாமற் போன உண்மைகளை விஞ்ஞானம் இன்று வெளிச்சம் போட்டுள்ளது. நம் ஒவ்வொரு இரத்தத் துளியிலும் மூத்த குடியினரான தமிழர் வரலாறு இருக்கிறது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர்.